Isha கிராமோத்சவத்தின் இறுதிப் போட்டிகள் கோவை ஆதியோகி வளாகத்தில் வரும் இருபத்தி ஓராம் தேதி சத்குரு முன்னிலையில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய ஈஷா தன்னார்வலரும் பிரபல கவிஞருமான கலைமாமணி மரபின் மைந்தன் முத்தையா, இப்போட்டியில் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, பேட்மிண்டன் வீராங்கனை சாய்னா நேவால், சதுரங்க விளையாட்டு வீராங்கனை கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி மற்றும் பாரா ஒலிம்பிக் வீராங்கனை பவினா பட்டேல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள உள்ளதாக கூறினார்.
ஈஷா யோக மையத்திலிருந்து நான் மரபின் மைந்தன் முத்தையா. ஈஷா gramotsavam என்கிற ஒரு பிரம்மாண்டமான விளையாட்டு வைபவம் கடந்த பதினேழு பதினாறு ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றன. இந்த ஆண்டு பதினேழாவது ஆண்டு. இதனுடைய நோக்கம் என்னவென்றால், கிராமப்புறத்தில் இருப்பவர்கள் தங்கள் வர்க்க பேதங்கள் மறந்து, இன பேதங்கள் மறந்து, ஆண் பெண் என்கிற பேதங்களை மறந்து ஆரோக்கியத்தை நோக்கி, மன அமைதியை நோக்கி, உடல் நலத்தை நோக்கி நல்ல விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டும். அவர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை நிலவ வேண்டும். வேண்டாத பழக்கங்களிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு மாற்றாக விளையாட்டும் யோகாவும் அமையும் என்கிற முறையில் பதினாறு ஆண்டுகளாக இந்த gramotsavam என்கிற மிகப்பெரிய விளையாட்டு வைபவம் நடைபெற்று வருகின்றது. ஆண்களுக்கு கைப்பந்து போட்டிகளும் பெண்களுக்கு எரிபந்து போட்டிகளும் நடைபெறுகின்றன. இந்த ஆண்டுக்கான gramotsavam கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தொடங்கியது. மொத்தம் நூற்றி எண்பத்தி மூன்று இடங்களிலே நடைபெற்ற ஈஷா கிராமோத்சவத்தில் முப்பத்தையாயிரத்திற்கும் அதிகமான கிராமங்களிலிருந்து பங்கேற்றார்கள். தென்னகத்தின் எல்லா பகுதிகளிலேயும் இது நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, அப்புறம் ஒடிசா ஆகிய மாநிலங்களிலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலேயும் இந்த போட்டிகள் நடைபெற்றிருக்கின்றன. இதில் மொத்தம் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு அணிகளில் அறுபத்தி மூவாயிரம் கிராமப்புற மக்கள் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அறுபத்தி மூவாயிரத்தில் ஏறக்குறைய நாலில் ஒரு பங்கு, அதாவது பன்னிரெண்டாயிரத்திற்கும் அதிகமான பெண்கள் தங்கள் அணிகளோடு வந்து கலந்து இந்த விளையாட்டுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிராமோத்சவத்தில் பங்கு பெறக்கூடிய வீரர்கள் யாரும் தொழில்முறை விளையாட்டு வீரர்கள் அல்ல. அன்றாடம் வாழ்வில் வெவ்வேறு பணிகளில் இருப்பவர்கள், விவசாயிகள், தூய்மை பணியாளர்கள், தினக்கூலி தொழிலாளர்கள், மீனவர்கள், இல்லத்தரசிகள், சற்றே வயது கூடியவர்கள் என்று வெவ்வேறு தரப்பினரும் இந்த விளையாட்டுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள்.